அதாவது ஆண்மர் நாடு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அதாவது இன்றைக்கு வெண்கொற்ற கொடை திருவிழான்னு சொல்லிட்டு கையில வெள்ளை கொடை வச்சுக்கிட்டு சும்மா ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு சலங்கைய போட்டுக்கிட்டு ஆடுறார் இல்லையா? ராஜபாளையம்னு இன்னைக்கு சொல்லிக்கிற அந்த பாளை பாளையக்கார அந்த படுபாவிங்க வந்து பாளையம் பாளையம் மாத்தி வச்சாங்க. அதுக்கு பேர் ஆண்மர் நாடு.
பாசமுள்ள பாண்டியரு, பாட்டுக்கட்டும் பாவலரு, ஆட விளையாட.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண் வாசம் மாறாத தங்க கட்டி, எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா.